வணக்கம். இன்னைக்கு நாம வள்ளலாரோட ஆன்மீக பயணத்துக்குள்ள கொஞ்சம் ஆழமா இறங்க போறோம். நீங்க பகிர்ந்துகிட்ட ஆதாரங்களை வச்சு பார்க்கும்போது இது வெறும் சரித்திரம் மாதிரி தெரியல. வள்ளலார் தனக்குள்ளேயே பார்த்த காட்சிகள், உணர்ந்த நிலைகள்னு ஒரு பெரிய உள்ளுலக வரைபடத்தையே கொடுத்த மாதிரி இருக்கு. நம்ம நோக்கம் அந்த வரைபடத்தை புரிஞ்சுக்கிறது தான். அந்த ஒவ்வொரு காட்சியும் நம்ம உணர்வு நிலைகளை பத்தி என்ன சொல்லுது? சரி, ஆரம்பிக்கலாமா? உங்க ஆதாரங்கள்ல முதல் விஷயமே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. வள்ளலார் தன் உடம்புக்குள்ளேயே ஒரு ஜோதி மலை தோன்றுனதா சொல்றார். மலைங்கிறதே ஒரு பெரிய விஷயம், அதுவும் ஒளி நிறைஞ்ச மலை, அதுவும் உடம்புக்குள்ள. இது என்னவா இருக்கும்?
கண்டிப்பா. ஆனா நாம இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்த மனசுல வச்சுக்கணும். வள்ளலார் சொல்ற இந்த ஜோதிமலை, மாளிகை, நதிகள்னு எதுவுமே அவருக்கு வெளியே நடந்ததா அவர் சொல்லல. எல்லாமே அக அனுபவம். நீங்க கேட்ட அந்த ஜோதிமலைங்கிறது யோக மரபுல சொல்ற மூலாக்கினி.
மூலாக்கினியா?
நம்ம முதுகுத்தண்டோட அடிப்பகுதியில மூலாதார சக்கரத்துல இருக்கிற உயிர் சக்தி நெருப்பு தான் அது. தூங்கிட்டு இருக்கிற ஒரு எரிமலை மாதிரி. எல்லா ஆன்மீக பயணத்தோட தொடக்க புள்ளியும் இந்த சக்தி விழிக்கும் போது தான் ஆரம்பிக்குது. அதனால தான் அத மலைன்னு சொல்றாரு. ஒரு பெரிய சக்தி மையம்.
ஓகே, அப்போ ஜோதி மலைங்கிறது ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். அந்த சக்தி விழிச்சு மேலெழும்பும் போதுதான் பயணம் ஆரம்பிக்குது. ஆனா அவர் அடுத்து சொல்ற 7 நிலை மாடம்ங்கிற விஷயம் ஒரு பெரிய கட்டிடத்தை மாதிரி கற்பனை செய்ய வைக்குது. ஒருவேளை அது பயணத்தோட அடுத்த கட்டமா?
சரியா புடிச்சிங்க. நீங்க சொல்றது ரொம்ப சரி. அந்த 7 நிலை மாடம்ங்கிறது வேற ஒண்ணும் இல்ல, சக்கரத்திலையும் ஒரு புது உலகம், ஒரு புது அனுபவம் காத்துட்டு இருக்கோம்.
சக்கரங்களா?
அதனாலதான் அந்த அனுபவங்களை விவரிக்க முடியாம என்னென்று சொல்வேனடின்னு ஒரு பிரமிப்போட பாடுறார்.
இங்கதான் எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது.
உங்க ஆதாரங்கள்ல ஒரு இடத்துல ஒரே பொருளை பார்க்கும்போது அது வெவ்வேறு இரத்தின கற்களா தெரியுதுன்னு சொல்றாரு. முதல்ல முத்தா தெரியுது, அப்புறம் வெண்மணி, அப்புறம் நீலம், பவளம், கடைசியா மரகதம், மாணிக்கம்னு. ஒரே பொருள் எப்படி எப்படி மாறி மாறி தெரியும்? இது என்ன மேஜிக்கா?
இது மேஜிக் இல்ல, ஆனா உணர்வு நிலையோட வெவ்வேறு பரிமாணங்கள். இத புரிஞ்சுக்க நாம முதல்ல சுழுத்திங்கிற ஒரு உணர்வு நிலையை தெரிஞ்சுக்கணும்.
சுழுத்தியா?
ஆமா, யோசிச்சு பாருங்க. நீங்க ரொம்ப ஆழமா தூங்குறீங்க, ஆனா கனவு இல்ல. உடம்பு முழுசா ஓய்வுல இருக்கு, ஆனா உள்ளுக்குள்ள ஒரு விழிப்புணர்வு இருக்கு. அந்த நிலைதான் சுழுதி. வள்ளலார் சொல்றாரு, இந்த ரத்தின கற்கள் காட்சி இதய மையத்துல இந்த சுழுதி நிலையில தான் நடக்குதுன்னு.
சரி, ஆனா ஒரே பொருள் எப்படி பலவாறு தெரியுது?
அதுக்கு காரணம் அதை யார் பாக்குறாங்க, எந்த நிலையிலிருந்து பாக்குறாங்க என்பதை பொறுத்து அந்த காட்சியே மாறுது.
அப்படியா? அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. அவரே அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். ஒன்னு, பொதுவான ஆன்மீக பார்வை. அந்த நிலையில அது ஒளிரும் முத்தாக தெரியுது. ரெண்டாவது, பாரோர் நிலை. அதாவது உலகப்பற்று இன்னும் முழுசா நீங்காதவங்க பார்வையில பார்க்கும்போது
அதோட தன்மை மாறுதா?
ஆமா, அது கருநீலமாகவும் பவளமாகவும் தெரியுது. உலக ஆசைகளோட நிறங்கள் அதுல கலந்து தெரியுது சொல்லப்போனா. மூன்றாவது பதியோர் நிலை, அதாவது முழுசா இறை உணர்வுல இருக்கிறவங்களோட பார்வை. அந்த நிலையிலிருந்து பார்க்கும்போது இந்த எல்லா நிறங்களும் எல்லா ரத்தினங்களும் ஒன்னா சேர்ந்து
ஒன்னா சேர்ந்து
எந்த நிறமும் இல்லாத தூய்மையான ஒரு படிகமா, ஒரு கிறிஸ்டலா மாறிடுது. உண்மை அதனோட மூல வடிவத்துல தெரிய ஆரம்பிக்குது.
அற்புதம். அப்போ நாம பாக்குற விதத்துல தான் பொருளோட தன்மை வெளிப்படுது. இதுல ஒரு எச்சரிக்கையும் இருக்கே. வள்ளலார் சுழுத்தியிலையும் பொன்னாச கூடாதுன்னு சொல்றார். அந்த நிலையிலயும் ஆசை வருமா?
மிக முக்கியமான கேள்வி. ஆமா, வரும். ஏன்னா அந்த நிலையில தெரிகிற ரத்தினங்கள் நாம கடையில வாங்குற ஜடப்பொருட்கள் இல்ல. அவை ஒவ்வொன்றும் மிகப்பெரிய சக்தி கொண்ட ஆன்மீக ஆற்றல்கள், சித்திகள்னு சொல்லலாம். அத பார்த்து மயங்கி, ஆஹா நமக்கு இவ்வளவு சக்தி கிடைக்குதேன்னு அது மேல பற்று வந்துட்டா சரியா சொன்னீங்க.
பயணம் நின்னுடும்.
பயணம் அங்கே நின்னுடும். ஒரு பெரிய இலக்கை நோக்கி போகும்போது இடையில கிடைக்கிற சின்ன சின்ன வெற்றிகள்ல மயங்கி நின்னுட்டா அசல் இலக்கை அடைய முடியாது இல்லையா? அதே மாதிரி தான்.
புரியுது. அப்படியானால் இந்த எல்லா நிலைகளையும் கடந்து பயணம் இன்னும் மேல போகுது. அந்த இடத்துல தான் அவர் ஒரு பொற்றம்பம், அதாவது தங்கத்தூண் பார்க்கிறதா உங்க ஆதாரங்கள் சொல்லுது. எனக்கு இத படிக்கும்போது மேற்கத்திய மரபுல சொல்ற சில்வர் கார்டு ஞாபகம் வந்தது. இது ரெண்டும் ஒண்ணுதானா?
ஆமா, கிட்டத்தட்ட ரெண்டு ஒரே விஷயத்தை தான் குறிக்குது. இந்த தம்பம் அல்லது தூணுங்கிறது நம்மளோட இந்த ஸ்தூல உடலையும் கண்ணுக்கு தெரியாத சூக்ஷ்ம உடலையும் இணைக்கிற ஒரு சக்தி பாலம்.
ஓ, அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி விஷயங்களுக்கு இதுதான் காரணமா?
சரியாக சொன்னீர்கள். ஆஸ்ட்ரல் டிராவல், உடல் தாண்டிய பயணங்கள் எல்லாமே இதை வச்சு தான் நடக்குது.
ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கே. அவங்க வெள்ளி நூல்னு சொல்றாங்க, வள்ளலார் தங்கத்தூணுன்னு சொல்றாரு. நூல் வேற தூண் வேற தானே?
நல்லா கவனிச்சீங்க. இந்த வேறுபாடு ரொம்ப முக்கியமானது. நீங்க டாக்டர் ஸ்ட்ரேஞ்ச் படம் பார்த்திருந்தா நினைவிருக்கும், ஒரு வெள்ளி மாதிரி ஒரு நூல் அவரை உடலோட இணைச்சு வச்சிருக்கோம்.
ஆமா ஆமா.
ஆனா வள்ளலார் போன்ற ஞானிகளோட அனுபவம் இன்னும் ஆழமானது. அவர் அதை வெறும் நூல்னு சொல்லல, தம்பம், அதாவது தூண்னு சொல்றார். அது எவ்வளவு வலிமையான இணைப்புன்னு பாருங்க. அது மட்டும் இல்ல, அத பொன், அதாவது தங்கம்னு சொல்றார். தங்கம்ங்கிறது தூய்மைக்கும் தெய்வீகத்துக்கும் அடையாளம். அப்போ அந்த இணைப்பு எவ்வளவு புனிதமானதும் வலிமையானதுமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த அனுபவங்கள் எல்லாம் கேட்கவே பிரமிப்பா இருக்கு. ஜோதிமலை, ஏழு நிலை மாடம், பொற்றம்பம். ஆனா இதுக்கப்புறம் தான் ஒரு பெரிய சவால் வருது. வள்ளலார் ஆயிரம் ஆயிரம் மாயா சக்திகளை எதிர்கொண்டதா சொல்றார். திடீர்னு ஒரு போராட்டம். அந்த மாயா சக்திகள்னா யாரு?
இல்ல, அதுதான் பயணத்தோட மிக கடினமான கட்டம். அந்த மாயா சக்திகள் வெளியே இருந்து வர்ற எதிரிகள் இல்ல, நமக்குள்ளேயே இருக்கிற எதிரிகள்.
அப்போ
இந்த போராட்டம் சொப்பன நிலையில, அதாவது கனவு நிலையில நடக்குது. இந்த நிலை நம்ம தொண்டை பகுதியில இருக்கிற விசுக்தி சக்கரத்தோட தொடர்புடையது.
ஒரு நிமிஷம், ஸ்வப்பனம்னா நாம தூக்கத்துல காண்ற கனவா?
அது மட்டும் இல்ல, அது ஒரு உணர்வு நிலை. எந்த இடத்துல நம்மளோட ஆசைகளும் பயங்களும் நினைவுகளும் உருவம் எடுத்து நம்ம முன்னாடி நிக்குமோ அதுதான் சொப்பன நிலை.
நம்ம ஆசைகளும் பயங்களுமே நமக்கு எதிரியா வருமா? அது எப்படி இருக்கும்?
கண்டிப்பா. பல பிறவிகளா நாம நம்ம மனசுல சேமிச்சு வச்ச ஆசைகள், கோபம், பயம், பற்றுதல்கள், அதாவது கர்ம வினைகள், இது எல்லாமே அந்த நிலையில உருவம் எடுத்து வரும். உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு பெரிய வீடு கட்டணும்னு ஒரு ஆசை இருக்குன்னு வச்சுப்போம். அந்த நிலையில ஒரு பிரம்மாண்டமான வீடு உங்க முன்னாடி தோன்றி, என்னை விட்டுட்டு எங்க போற, வா இங்கேயே இருக்கலான்னு கூப்பிடும்.
அடேங்கப்பா!
உறவுகள் மேல இருக்கிற பற்று ஒரு குறிப்பிட்ட உறவினர் வடிவத்துல வந்து வழிய மறிக்கும். கோபம் ஒரு பயங்கரமான உருவமா வந்து பயமுறுத்தும்.
இதுவே பெரிய தடையா இருக்கே. ஆனா அவங்க ஆதாரம் இதை விட பெரிய தடை ஒண்ணு இருக்குன்னு சொல்லுது. நாம வழிபட்ட சிறு தெய்வங்கள் கூட வழிய மறிக்கும்னு சொல்றது அது எப்படி?
இது மேலோட்டமா பார்த்தா அதிர்ச்சியா தான் இருக்கும். ஆனா அதோட உள்ளர்த்தம் ஆழமானது. சிறு தெய்வம்னா யாரையும் குறைச்சு சொல்றதுக்காக இல்ல. நாம ஒரு குறிப்பிட்ட பலனுக்காகவோ பாதுகாப்புக்காகவோ ஒரு தெய்வத்தை வழிபடுறோம். ஆனா சன்மார்க்க பயணங்கிறது இந்த எல்லா உறவுகளையும் கடந்து மூலமான அந்த பேருண்மையோட ஒன்னா கலக்கிறது.
ஓஹோ!
அப்போ நாம இதுவரைக்கும் வழிபட்ட அந்த சக்திகள், நீ எனக்கு சொந்தமானவன், என்னை விட்டுட்டு நீ எங்கே செல்கிறாயின்னு உரிமை கொண்டாடி வழியை மறித்து நிற்கும். இது அந்த தெய்வங்களோட தப்பு இல்ல, நம்ம பற்றுதல் அப்படி ஒரு தோற்றத்தை உருவாக்குது. அதுதான் மாயை.
நம்பவே முடியல. நம்மளோட ஆசைகள், கர்ம வினைகள், கடைசியா நாம வழிபட்ட தெய்வங்கள் வரைக்கும் இவ்ளோ தடைகள் இருந்தா இதை எப்படி ஒருத்தரால கடந்து போக முடியும்? இதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
வழி இருக்கு. ஆனா அது நம்மளோட சுய முயற்சியால மட்டும் வர்ற வழி இல்ல. இத்தனை தடைகளையும் ஜெயிக்கிறதுக்கு ஒரே ஒரு சக்தி தான் துணைக்கு வரும்.
என்ன சக்தி அது?
அதுதான் அருள் வல்லபம், அதாவது இறைவனோட அருள் வலிமை. முழுமையான சரணாகதி மூலமா மட்டும்தான் இதை அடைய முடியும். நான் என்னுடையது, ஏன் சக்தின்னு நினைக்கிற வரைக்கும் அந்த மாயா சக்திகள் கிட்ட நம்ம தோத்துட்டே இருப்போம். எப்போ ஒருத்தர் எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் எல்லாம்னு தன்னை முழுமையா அந்த பேருள்கிட்ட ஒப்படைக்கிறாரோ, அப்ப அந்த இறைவனோட பாதுகாப்பு அவருக்கு ஒரு கவசமா மாறிடும்.
அதனாலதான் வள்ளலார் சன்மார்க்கத்தை சார்ந்தவர்களுக்கு ஸ்வர்காதி நரகாதி இல்லைன்னு அவ்வளவு உறுதியா சொல்றாரா?
சரியாக சொன்னீர்கள். சொர்க்கம் நரகம் எல்லாமே இந்த மாயா சக்திகளோட விளையாட்டு தான். ஒருத்தர் முழுசா அருளுக்கு தன்னை ஒப்படைச்சிட்டா அவருக்கு இந்த ரெண்டுமே கிடையாது. அவர் எல்லா எல்லைகளையும் தாண்டி போடுவார்.
நாம இன்னைக்கு பார்த்த இந்த ஆய்வு ஒரு விஷயத்த தெளிவா காட்டுது. வள்ளலாரோட பயணம்ங்கிறது உடலோட அடிப்பகுதியான மூலாதாரத்துல தொடங்கி சக்கரங்கள் வழியா மேலேறி யதார்த்தத்தை பல கோணங்கள்ல உணர்ந்து அப்புறம் பொற்றம்பம் வழியா பிரபஞ்ச பயணம் செஞ்சு கடைசியா தன் அகத்தின் மாயைகளையே இறையருளால வெல்ற ஒரு முழுமையான அகப்பயணம். இது ஒருத்தரோட உள் உலகத்தோட முழு வரைபடம்னே சொல்லலாம்.
முக்கியமா நீங்க ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாம பேசின இந்த உணர்வு நிலைகள், சாக்கரம், சொப்பனம், சுழுத்தி, இதெல்லாம் ஞானிகளுக்கு மட்டுமான அனுபவங்கள் இல்ல. இந்த அனுபவங்கள் ஒவ்வொரு வினாடியும் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் மாறி மாறி நிகழ்ந்து கொண்டே தான் இருக்கு.
ஆமாதானே? நாம விழிப்புல இருக்கும்போது ஒரு உலகத்தை பாக்குறோம், கனவுல வேற ஒரு உலகத்தை பாக்குறோம்.
அதேதான். இந்த எல்லா நிலைகளையும் கடந்து எல்லா நிலையிலையும் சாட்சியா இருக்கிற அந்த மூல உணர்வு எதுன்னு தெரிஞ்சுக்கிறது தான் இந்த பயணத்தோட நோக்கம்.
கண்டிப்பா. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. வள்ளலார் அந்த பொற்றம்பத்தை பத்தி சொல்லும்போது, பயணத்தோட ஒரு கட்டத்துல அது ஒரு நூல் போலவும் அப்புறம் ஒரு மயிர் போலவும் மிக மிக மெல்லியதாகி விடுவதாக குறிப்பிடுகிறார். ஞானிகள் இத மயிர் பாலம்னு சொல்லுவாங்க. அப்படி ஒரு நுட்பமான பாதையில பயணிக்க நம்மளோட இன்றைய இந்த விழிப்பு நிலையில நம்ம எந்த விஷயங்களை கூர்மையாக்கணும், எந்த பழக்க வழக்கங்களை, எந்த பற்றுதல்களை கைவிடணும்னு யோசிச்சு பாருங்க.